800 ஆண்டு காலம் ஆகிவிட்டது என் அன்பிற்குரிய மக்களே. நம் நிலத்தை கூறு போட்டவன், நம் கொடியை வெட்டி வீழ்த்தியவன் அவன் யார்? அவன்தான் இந்த மண்ணில் பெரியார் மண் என்று சொல்லி திராவிடன், அவன்தான் நம்முடைய எதிரி. அவனை நாம் விரட்டி அடிப்பதற்காகத்தான் இந்த கூட்டம். இவ்வளவு பெரிய பெரும் கூட்டத்திற்கு மத்தியில் நான் பல்ல, எங்க அண்ணன் திருமாறன் கல்லன், எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி பறையன், எங்க அண்ணன் பூமிநாதன் கோனாரு, எங்க அண்ணன் சாட்டா மறவரு. அப்ப இவர்களெல்லாம் என்னன்னு கையை கட்டி, ஐயா கள்ள ட்ரெயின்ல ஒரு கூட்டம் கக்கூசுல ஒளிஞ்சு வந்த ஒரு கூட்டத்துல நாங்க கை கட்டி பல்லை எவ்வளவு, பறையன் எவ்வளவு, வன்னியர் எவ்வளவு, கொன்றை சடையருக்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் புலர்வேனே, முருகனும் சிவனும் கொஞ்சி விளையாடிய தமிழுக்கு வந்த சோதனை இது. சோதனை தீர்மானிக்கிறேன். நீ வடக்க உள்ள வன்னியரும் பறையரும் என்ன, தெற்க உள்ள தேவேந்திரனும் மறவனும் என்ன, முதலியார என்ன, கோணார்களை என்ன, 11 கொடிகள் செம்மன் கொயவன் கொல்லன் கொத்தன் தன்னை கட்டச்சன் கையில கைக்கோளன் பூக்காரன் கிணையன் பானை எல்லாத்தையும் என்ன. இங்க என்னன்னாத்தேன் ஓ திமுகவுக்கு முட்டு கொடுத்து நிக்கிறான் பாரு இந்த நாய், அவன்கிட்ட சொல்லணும், அவனுக்கு சொல்லணும். அதெல்லாம் போக எங்கள் தமிழ் குடியை நீ எண்ணுவையோ எண்ணலையோ அதை விடு. நீ இசை வேளாளர் எவ்வளவு முதல்ல எண்ணு, நீ அதை முதல்ல எண்ணு, தெரியணும் இந்த இடத்துல நீ யார் அப்படின்னு. எந்த ட்ரெயின்ல ஏறி வந்தியோ 10 மாவட்டத்துல 2 சீட்டு வேட்டில இருக்கிறத எண்ணி அப்படியே தூக்கிட்டு வந்து ரயில் பட்டியில வச்சு அடைச்சு அதே ஆந்திராவுக்கு கொண்டு அனுப்புறதே எங்களுடைய தான். எழுதி வச்சுக்கோ, நீ எழுதி வச்சுக்கோ. அதான் சொல்றேன். ஒருத்தன் ஈரோடு இடைத்தேர்தல 10 நாளா ஒருத்தனை தேடினேன். நீ நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா, எங்க அண்ணன் சீமான சொல்றேன் ஒருத்தன் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா வா வா. ஏலே, நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்திருக்க போய் தாண்டா அந்த தமிழர் நிலத்தில் தமிழர் ஆட்சி வரணும்னு பேசுறாங்க அண்ணன். நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறக்க போய் தாண்டா ஏய் வெள்ளக்காரன் கொடுத்த பஞ்சமி நிலத்தை ஆதி குடிகளுக்கு குர்றான்னு எங்க அண்ணன் பேசுறாரு. நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறக்க போய் தாண்டா மண் வளம், மலை வளம், காட்டு வளம், கனிம வளம் எல்லா வளமும் மீட்டு எடுத்து என் மக்களுக்கு கொடுக்கணும்னு எங்க அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு. நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்ததுனால தாண்டா இம்மண்ணில் வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, இங்க ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்று சொல்றது எங்க அண்ணன் தாண்டா சொல்றேன். எங்க அண்ணன் தாண்டா சொல்றேன். நீ என்னடா சொல்ல போற? நீ சொல்லு, நீ வாப்பா, நீ சொல்லு, ஒரு சொல்லு. நாங்க இத்தனை பேசிருப்போம், நீ ஒன்ன சொல்லு, திராவிடத்துக்கு தத்துவத்தை சொல்லு. தெரியாது, தெரியாது.
அவன் என் தாய் மாமன் ஒருத்தன், அவன் வந்து என்ன சொல்றேன், அவன் வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது, தம்பி ஒரு 20 வருஷம் பொறுங்க, 50 வயசுக்கு மேல எல்லாம் செத்து போயிடுவான், அதுக்கப்புறம் நமக்கு தான் ஆட்சி அப்படின்னா. அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஏன்னா என்னோட தாய் மாமே 60 வயசு ஆகுது, 3 வட்டி சோறு திங்கிறான், இவன் சாக இன்னும் 40 வருஷம் ஆகும், இது வரைக்கும் நம்ம எப்படா காத்து கிடக்க முடியும்? மான பக்கம் சூடு சொரண எதுவும் கிடையாது, நத்தம் புறம்போக்கு ஊர் சாவடி இப்படித்தான் அந்த கட்சியில இருந்து போகும்போது ஒல்லியா போறேன், தேர்தல் முடிஞ்சு வரவும் குண்டு குண்டுன்னு வாரியான். அப்ப எவ்வளவு தின்றுப்பேன் அவன், எவ்வளவு தின்றுப்பேன்? அப்ப இது என்னைக்கு சாக, இவன் என்னைக்கு சாக? அதுல பார்த்தீங்கன்னா பக்கத்துல எனக்கு முருகன் கோயில் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல அவன் பிள்ளையோட வந்து நிக்கிறான். என்ன மாமா முருகன் கோயில வந்து நிக்கிறேன் என்னன்னா பார்த்தா, கோயிலுக்கு கல்யாணம் முடிச்சு 7 வருஷம் ஆச்சு, பிள்ளை இல்லை. ஏன் பிள்ளை இல்லை? அவன் 12 வயசுல குடிக்க ஆரம்பிச்சவன். ஓனர் யாரு? சாராய ஆலை திறந்து வச்சது ஐயா கருணாநிதி. அதை வியாபாரம் பார்க்கறது யாரு? அப்பா ஸ்டாலின் அவர்கள். அவர் தானே வியாபாரம் பார்க்காரு. அப்ப யார் ஓனர்? அவன் தானே. அவன் என்ன சொல்றான், 7 வருஷம் ஆச்சு, புள்ள முருகன் பார்த்து கொடுத்தா கொடுக்கட்டும்னு முருகன் மேல பழிய போடுறான். சாராயம் குடிக்கிறது இவன், சாராயம் விற்கிறவன் அவன், பழி மட்டும் நம்ம முருகன் மேல. முருகனாடா வந்து புள்ள கொடுப்பேன். முதல்ல சாராய ஆலயம் மூடுறதுக்கான நீ வேலையை பார்க்கணும், சாராய ஆலயம் மூடுறதுக்கான வேலையை பார்க்கணும். 100 ஆண்டு காலமா 1924 இருந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் எம்மை பட்டியலிருந்து வெளியேற்றணும்னு போராடுது. மத்திய அரசு வந்து ஒரு கோப்பு அனுப்புது, ஒரு 3 முறை கோப்பு அனுப்புது. அதுக்கு ஐயா ஸ்டாலின் கருணாநிதி வந்து பள்ளர்களை பட்டியலிருந்து வெளியேற்றக்கூடாது சத்தியம் நித்தியம் பண்ணிட்டு போயிட்டாரு, என்னன்னு தெரியல. உங்களை பத்தி பேசினாலே ஸ்டாலினுக்கு கோவம் வருதுங்கிற. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, விளிம்பு நிலையில் ஒடுக்கப்பட்ட, பிதுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பள்ளர்கள் இங்கேதான் இருக்கணும். ஏன்னா நாங்கள் தான் இடஒதுக்கீடு கொடுக்குறோம். 19% இடஒதுக்கீடுல 1 மலைவாழ் மக்கள், எங்க அண்ணன் பல முறை மேடையில் சொல்லியிருக்காரு, 3 அருந்திதர்களுக்கு, 15 அதுலேயும் முன்னாடி வந்திருக்காங்க. அப்ப பள்ளனும் பறையனும் நாங்க இப்படிதான் இருக்கணும். பாரு என் அன்பிற்குரிய உறவுகளே, நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சி அது இந்த மண்ணில் பிரசவித்து விட்டு அதற்கான வெற்றியை அடைந்து விட்டது, அதற்கான இலக்கும் வெற்றி அடைந்து விட்டது. என் அன்பிற்குரிய உறவுகளே, கடந்த தேர்தலில் 36 லட்சம் வாக்குகள் என்பது அறிவிக்கப்பட்ட வாக்குகள், எண்ணப்பட்ட வாக்குகள் அல்ல, எண்ணப்பட்ட வாக்குகள் அல்ல. என் யூகம் சரி என்றால் இந்த மண்ணில் செந்தமிழன் சீமான் அரியானையில் உட்கார்ந்திருக்க வேண்டும். என்னைக்கு மின்னணு வாக்குகள் வந்துச்சோ அன்றே இந்த மண்ணில் ஊழல் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அன்பான உறவுகளே, ஆடிக்கொண்டிருக்கிறது. ஒன்றை மட்டும் புரிஞ்சு கொள்ளணும், அந்த பாண்டியனுக்கு கூட வரலாற்றில் இடம் இல்லை, அந்த பாண்டியனுக்கு கூட வரலாற்றில் இடம் இல்லை. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பாண்டியர்களுடைய ஆட்சி நிலைத்து நிற்கும் பொழுது 300 ஆண்டுகால போராட்டம். அதற்கு பிறகு களப்பிரர்கள் 3ஆம் நூற்றாண்டுல அடிக்கிறான். அதற்கு பிறகு 7ஆம் நூற்றாண்டுல கடுங்கோன் பாண்டியன் களப்பிரர்களை கருவறுத்தவன், வேள்விக்குடி செப்பேடு, தளவாயபுரம் செப்பேடு, அத்திக்கும்பா கல்வெட்டு வந்து அதை உறுதி செய்து அந்த களப்பிரர்களை கருவறுத்த கடுங்கோன் பாண்டியன். அதற்கு இடைப்பட்ட பெரிய ஒரு பாண்டியன் இருந்தான். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலிருந்து விஸ்வநாத நாயக்கர் ஒரு பக்கம், தும்பச்சி நாயக்கன் ஒரு பக்கம், கன்னடியன் படையெடுப்பு ஒரு பக்கம், இனப்படுகொலை 1530 நடக்குது. மாதவர்மன் சுந்தரபாண்டியன், வெட்டும்பெருமாள் பாண்டியனோடது இனப்படுகொலை. ஐயா கருணாநிதி கூட இப்ப வீரவன்னியன் அந்த பண்டாரன் என்ற நூலில் கூட அந்த பதிவு செஞ்சிருப்பாரு, சுந்தரலிங்க குடும்பனுடைய தாத்தன் அப்படின்னு. அது நடந்தது இனப்படுகொலை. அவனுக்கும் வரலாற்றில் இடம் இல்லை. என் அன்பிற்குரிய உறவுகளே, 300 ஆண்டுகளுக்கு பிறகு களப்பிரர்களை கருவறுத்தது கடுங்கோன் பாண்டியன். 800 ஆண்டுகளுக்கு பிறகு திராவிடர்களை கருவறுத்தது செந்தமிழன் சீமான் என்பது வரலாறு. அந்த வரலாறு இன்னும் 500 ஆண்டுகள் 600 ஆண்டுகள் கழித்து இந்த மண்ணில் திராவிடத்தை கழுத்து அறுத்தான் செந்தமிழன் சீமான் என்பது வரலாறு. அதுதான் வரலாறாக எழுதப்படும். சுதந்திர தமிழீழ சோசலிச அரசை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஈழ தேசத்திலே புலிகள் களமாடியது இந்த நிலத்திற்காகத்தான். இந்த நிலத்திற்காகத்தான் உலகம் முழுவதும் போர் நடைபெற்றது. இந்த நிலத்தில் தான் இறையாண்மை இருக்கிறது, இந்த நிலத்தில் தான் அதிகாரம் இருக்கிறது, இந்த நிலத்தில் தான் ஆட்சி இருக்கிறது. அந்த நிலத்திற்கான போராட்டம் தான் பஞ்சம நில மீட்பு போராட்டம். அவன் யார்? இந்த மண்ணில் ஒத்த தாய்க்கும் ஒத்த தகப்பனுக்கும் பிறந்தவன் என் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் அதை வென்று எடுப்பார். அதுதான் என் அன்பிற்குரிய உறவுகளே, தமிழ் சமூகங்களை அறைகூவல் விடுகிறேன். நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சியை கடந்து போகுங்கள், அதை பற்றி கவலை இல்லை. வரலாற்றில் செந்தமிழன் சீமான் என்பவரை மறந்து விடாதீர்கள். நாம் தமிழர்.